வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழக அரசில் விளையாட்டு பயிற்சியாளர் பணி. தமிழக அரசால் நடத்தப்படும் விளையாட்டு மன்றத்திற்கு, யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப், விளையாட்டு பயிற்சியாளர்கள் தேவை. பணியின் பெயர் ஸ்போர்ட்ஸ் கோச்சர். வயது வரம்பு 21 வயது முதல் 35க்குள். கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்புடன் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் ஏதாவது ஒன்றில் பயிற்சியாளராக குறைந்தது ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக பேசும் திறன் மற்றும் முதல் உதவி செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பங்களை www.tnuhdb.tn.gov.in/recruitment என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து தேவையான நகல்களை இணைத்து 10/7/2024க்குள் பதிவு அல்லது விரைவு தபாலில் அனுப்பவும். தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.